என் பேர் பிரியா. இயர் பை இயர் நாங்கள் இங்கே வந்துருவோம். எங்களுக்கு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் தான் ஆக்சுவலி. எல்லா இயரும் நாங்கள் பார்த்துருவோம். பட் இந்த இயர் சரியாக சாமியை பார்க்க முடியல. ரொம்ப க்ரௌட் ஆக்சுவலாக செம்மையாக இருக்குது. நேற்றுலேருந்து நாங்கள் இங்கே தான் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். செம்மையாக இருக்குது. மேபி நெக்ஸ்ட் இயரில் பார்க்கணும் அப்படின்ட்டு ஒரு இதோட இருக்கு. ஆனால் இயர் பை இயர் நாங்கள் வந்துருவோம். இந்த இயர் தான் பார்க்க முடியல சாமி, அது ஒன்று தான். மற்றபடி இருக்க எல்லாம் ஜாலியாக வைபாக இருக்குது, நல்லா இருக்கு. செம்மையாக என்ஜாய் பண்ணோம் ப்ரோ, செம்மையாக என்ஜாய் பண்ணோம், நல்லா இருக்கு. ஐயோ அதெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்காங்க, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. அது சொல்லவா செய்யணும், எக்ஸ்பிளைன் பண்ணவே தேவையில்லை, எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம், வைப் பண்ணோம், அவ்வளோதான்.
அழகர் காலையில 6 மணிக்கு நம்ம ஆத்துல இறங்கி ரொம்ப பச்சை உடுத்தி பயங்கரமா இறங்கி செம்ம மதுரையே கலகலக்கிற மாதிரி செம்மையா இறங்கிட்டு எல்லா மதுரை மக்களே அவ்வளோ சந்தோஷமா தண்ணியில நீராடி நல்லா செம்ம சந்தோஷமா வெளியில வந்திருக்கோம். அழகரை பார்த்துட்டு அழகரோட ஆசீர்வாதம் எல்லாருக்குமே இருக்கும். நம்ம மதுரை மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
இன்னைக்கு எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? எத்தனை மணிக்கு வந்தீங்க திருவிழாக்கு? சாமி பார்த்தீங்களா?
பார்த்துட்டோம். 6 மணிக்கு வந்தோம். வந்துட்டு கூட்டத்துல நின்று பார்த்து கீத்துட்டு நல்லா டான்ஸ் ஆடி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
நல்லா இருந்துச்சு. இது வரைக்கும் இப்போ என்னோட பேர் சுந்தரேஸ்வரன், நான் ராஜபாளையத்துலேருந்து வரேன். நல்லா நல்லா இருந்துச்சு. இதான் முதல் தடவை நான் பார்க்கறது. அப்படி அருமையாக இருந்துச்சு. சூப்பர், வேற லெவல், கிரேட்.
உண்மையில நான் எத்தனை வருஷம்னாலும் இது இப்படி நான் பார்த்தது கிடையாது. எல்லாரும் வீட்டில் எல்லாரும் கூப்பிடுவாங்க, கூட்டத்தை பார்த்து பயந்துட்டே நான் இருந்துருவேன். ஆனால் உண்மையிலே இன்னைக்கு திருப்தியா ரொம்ப மனசு சந்தோஷமா காலைல 6 மணிக்கு அழகரை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மனநிறைவாகவும் இருக்கு. மக்களை பார்த்தோன்னே இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
பச்சைப்பட்டு உடுத்தி இறங்குனாரு. கரெக்டாக ஒரு 6 மணி 5:45 டயத்தில் இறங்கியிருப்பாரு. அதான் எப்பயுமே இறங்குற டைம். அதனால எல்லா மக்கள் சந்தோஷமா இருக்காங்க. வருங்காலங்களில் எல்லாரும் எல்லாருடைய கவலையும் போகணும், எல்லாரும் மன அமைதி நிம்மதியாக வாழணுன்றக்காக அழகரை வழிபடுறாங்க.
நல்ல கூட்டம், சும்மா 5 லட்சம் பேர் வந்திருப்பாங்க. நல்லா நல்லா கும்பிட்டாங்க. தண்ணி சூப்பராக போகுது. தண்ணி நல்லா விட்டுருக்காங்க. நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா ஆட்டம் போட்டாச்சு. பசங்க எல்லாம் ஜாலியாக ஆட்டம் போட்டு கொண்டாடிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வருஷம் வருஷம் இந்த இது மறக்க முடியாது. நான் அப்பா அம்மா எல்லாம் குடும்பம் எல்லாருமே வந்தாச்சு. எல்லாருமே வீட்டில் இருந்த எல்லாருமே வந்தாச்சு. எல்லாம் மொத்த சொந்தமும் இங்கே தான் இருக்கு.
நாங்கள் அழகர் ஆற்றுல இறங்குறத பார்க்க வந்துடும். இந்த வருஷம் நல்லபடியாக பச்சை பட்டு உடுத்தி நல்லபடியாக ஆற்றுல அழகர் இறங்குனாரு. கூட்டம் செமையான கூட்டம். மக்களை பார்த்து சந்தோஷத்தில், அழகரை பார்த்த சந்தோஷத்தில் நாங்கள் வந்திருக்கோம். அவ்வளோதான். நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். எவ்வளோ சந்தோஷமா இருக்குது, பெருமையாக இருக்குது. இவ்வளோ சீக்கிரம் சாமி பார்த்துட்டு வந்திருக்குமே, அதே பெரிய விஷயம். நல்லபடியாக சாமி பார்த்தோம். கூட்டம் ஆற்றுல கொஞ்சம் தண்ணி போகுது, ஆனால் கூட்டம் கொஞ்சம் சரியான கூட்டம் தான். கொஞ்சம்னா சொல்ல முடியாது, அளவுக்கு அதிகமான கூட்டம் தான். அந்த அளவுக்கு சாமி நல்லபடியாக பார்த்தோம்.
அது இன்னும் 2-3 நாள் நடக்கும். அழகர் மலைக்கு போகிற வரைக்கும் இந்த கூட்டம் இப்படியே அப்படியே மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டே போயிடும். 12 நாள் திருவிழானா சும்மாவா? அந்த மாதிரி தான் மதுரைன்னா அழகர் தான். அவருக்கு தான் சிறப்பான திருவிழாவே முக்கால்வாசி.
இன்னைக்கு அழகர் காலையில 7 மணிக்கு ஆத்துல இறங்கினாரு. பச்சை பட்டு உடுத்தி இறங்கினாரு. நான் சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய பேர் வந்து வந்து பார்த்தாங்க. நல்லா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து வரோம். வருஷம் வருஷம் வந்து பார்க்க வந்துடுவோம். வருஷம் வருஷம் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறோம். நல்லா அழகா இருக்கும், செம்மையாக இருக்கும். அழகரை பார்க்கறதுக்கு வருஷம் வருஷம் நாங்கள் வந்துடுவோம் எப்போதுமே.
கூட்டம் எப்படி இருந்துச்சு? சாமி எப்படி இறங்குனாரு?
சாமி இறங்குனது அந்த ஆமாம், இந்த வருஷம் அந்த ஒன்று பார்க்க முடியல எங்களால். ஆமாம், இந்த வருஷம் ரொம்ப பார்க்க முடியல எங்களால். அதுக்கு கொடுப்பணும் இல்லை இந்த வருஷம் எங்களுக்கு. எங்களால் பார்க்க முடியல. இவ்வளோ தூரம் கிட்ட போயிட்டோம், அவ்வளோ தூரம் போய் பார்க்க முடியல எங்களால். அவ்வளோ கூட்டம் இருக்குது.
ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எப்பயுமே வருஷம் வருஷம் மறக்காமல் கலந்துக்கிறோம். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருமே வந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸு, சொந்த பந்தம் எல்லாருமே வந்து கொண்டாடினோம். எல்லாருமே விடிய விடிய கொண்டாடி ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம்.